வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு அருமையான சீரகம் சுண்டவத்தில் வச்சு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ரெகுலராக காலையிலையும் சாயந்தரமும் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு உடம்புல உள்ள கொழுப்பு சத்து எல்லாமே கரைஞ்சிரும். அதே மாதிரி சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். சுகர் பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இதை காலையில் வெறும் வயிற்றுலையும் சாயந்தரமும் எப்பயுமே ரெகுலராக எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிங்கன்னா சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ அருமையான கஷாயம் இது. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. சரிக்கு சமமாக தான் எடுக்கணும். சீரகம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து சுண்ட வத்தல். நான் எடுத்திருக்க சுண்ட வத்தல் பார்த்திங்கன்னா உப்பு இல்லாதது. கடைகள்லேயே கிடைக்கும். உப்பு போட்டது, உப்பு இல்லாததுன்னு ரெண்டு சுண்ட வத்தல் வச்சுருப்பாங்க. உப்பு இல்லாததாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்லா வாசனை வரணும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சீரகத்தை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் உப்பு இல்லாத சுண்ட வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன். அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று அப்படியே நல்லா அப்படியே வெடிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், அதுவாக அப்படியே வெடிக்கும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடிச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்து இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்ச பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் எடுத்துக்கலாம். இதை அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா பாதியாக கொதித்து வற்றணும். அந்த அளவுக்கு நான் வற்ற விட்டுட்டு பார்க்கலாம். இந்த பொடியை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு மாதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் பொடிச்சு வச்சுக்கலாம். இது வெளியிலே வச்சுருந்தாலும் ஒன்றும் கெட்டு போகாது. இந்த கஷாயம் காலையில் வெறும் வயிற்றுலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டு வரும்போது சுகர் லெவல் வந்து நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். பேலன்ஸ்லேயே இருக்கும், கூட விடாது. சுகர் லெவல் வந்து கூட விடாது. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இப்போ அமர்த்திடலாம். நல்லா கொதி வர ஆரம்பிக்கையில் அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடணும். மீடியமான ஃப்ளேமில் நல்லா அப்படியே கொதிச்சு வற்றணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, வடிகட்டி.
இப்போ நமக்கு அருமையான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. ரத்த சோகை, பீரியட்ஸ் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். சீரகம் சுண்டவத்தல் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.